S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் ஆசை அதிகம் வச்சு அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் மறுபடியும், இசை இளையராஜா சார், பாடியவர் ஜானகி மேம். ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆல மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா, புது ரோசானா என்னோடு ஏ ராசாவே வந்தாடு, ஏ செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆல மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா. சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, சிங்கமலம் நான் புது தேன் கிண்ணம் நான், வெள்ளக்கட்டி நான் நல்ல வெள்ளி ரதம் நான், கண்ணுக்குட்டி நான் நல்ல கார்காலம் நான், ஒரு பூந்தேரில் உல்லாச ஊர் போகலாம், நீ என்னோடு சல்லாப தேர் ஏறலாம், அடியாத்தாடி அம்புட்டும் நீ காணலாம், இது பூச்சூடும் பொன்மாலைதான் என் செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆல மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா. நான நானா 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 நானா. சின்ன சிட்டுனா ஒரு சிங்கார பூ நான், தங்கத்தட்டு நான் நல்ல தாளம்பூ நான், வனவில்லும் நான் அதில் வண்ணங்களும் நான், வாசமுல்லை நான் நந்திவான் மேகம் நான், ஏ மச்சானே என்னோடு நீராடலாம், என் பொன்மேனி தன்னோடு நீ ஆடலாம், வா தென் பாண்டி தெம்மாங்கு நாம் பாடலாம், இது தேன் சிந்தும் பூஞ்சோலைதான் என் செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆல மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா, புது ரோசானா என்னோடு ஏ ராசாவே ஆடு ஏ செல்ல குட்டி ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆல மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எஸ்எஸ்ஆர்ஜி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.